குரு மிதுன ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார். அதனால் எனக்கு குடும்பத்தில் சில மருத்துவ செலவுகள் கஷ்டங்களும் உண்டுன்னு தெரியுது. எந்த மாதிரி கஷ்டங்கள்? தேவையற்ற விஷயங்களிலே நான் போய் என்னை இன்வால்வ் பண்ணிக்கிறதுனால மனதில் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு தெரியும். இதை குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இந்த கடகராசிக்குள்ளார சூரிய பகவான் உள்ளே வந்துடுறாரு. உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடம் தந்தை கூட கொஞ்சம் விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனாலும் புதன் வக்கரமாக இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் புத்தி சாதுரியத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா அந்த பிணக்குகளை பிரித்து விடலாம். அழகாக அவரோட இணக்கமாக சேர்ந்து கொள்ள முடியும். மண், மனை, வாகனம் போன்ற விஷயங்களிலே சில செலவுகளும் உண்டாகும். அதனால் இந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னு தெரியுங்களா?